ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். அன்றைக்கி நான் வாங்கின கீரை எப்படி கடையணும்னு பார்க்க காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், இதை வந்து இது வாங்கினேன், ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். அது என்னன்னு தெரியல, அது வாங்கினேன். இந்த பாருங்கள், அன்றைக்கி க கீரை காமிச்சேனுங்க, கடையில் வந்து பட்டை பட்டையாக இருந்தது கொடுத்தாங்கன்ட்டு. அது எப்படி கடையணும், அலசி காய அலசி வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் ஸ்டவ் பற்ற வச்சு குக்கரில், ஏன்னா கீரை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வேக வச்சா இது போய்டும். இந்த பாருங்கள், ஒரு தக்காளி, ஒரு மூணு ச மூணு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, கொஞ்சோண்டு புளி, ஆறு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் போட்டு வீடியோ எடுக்க ஆள் இல்லை, நான் தான் எடுக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு ஃபஸ்ட்டு ஒரு சவுண்டு வச்சு எடுத்துடலாம். தண்ணி ஊற்றிருக்கோமா, அப்புறம் பெருங்காயத்தூள் கீரை போடலாம். ஃபஸ்ட்டு ஒரு சவுண்டு வச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், குக்கரில் ஃபஸ்ட்டு வச்சு எடுத்தேன்னா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, புளி, பூண்டு இது நம்ம இதில் கொட்டிக்கலாம். கொட்டிக்கிட்டு அலசி அலசி வச்ச கீரையை இப்போ இதில் போடலாம். இதில் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போடலாம். பாருங்க, கொஞ்சோண்டு இவ்வளோ கொட்டுறோம் பாருங்க. கீரை வேகிறதுக்காக கொஞ்சமாக குக்கரை கழுவி தண்ணி ஊற்றணும். இது நல்லா வெந்துட்டோம், கடைஞ்சிட்டு தாளிச்சிடலாம். பாருங்க, அந்த கீரை வெந்துருச்சு. கடைஞ்சேன், இந்த அளவுக்கு தான் கடைய முடிஞ்சுது. மிக்சியில் போட்டால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கடைஞ்சிட்டேன். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். நான் கொஞ்சம் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். போதும் என்ன ரெண்டு ரெண்டு மிச்சம் இருந்ததேன்னு வாயில் போட்டேங்க. சீரகம் போடுறேன், கடுகு போடுறேன். பாருங்க, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய். நம்ம கீரை ரெடி.
பாருங்க, இப்போ நம்ம கீரையை போட்டுட்டு சாதம் ஆறி போச்சு. சுட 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 இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த கீரை உங்களுக்கு என்ன கமெண்டில் தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஒரு முட்டை தூக்கி வச்சுன்னு சாப்பிட்டுட்டு வரேன். பாய்.